அன்பு நேயர்களே, தங்களை வணங்கி வரவேற்பது MPK Tamil channel. இன்றைக்கி பதிவில் இயல் 1, 10ஆம் வகுப்பு இயல் 1 இலக்கண பகுதி, அதாவது கற்கண்டு பகுதியில் ஒன்றாவது இயலில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா சொல் இலக்கணத்தை பற்றி பார்க்கலாம். இதில் பாருங்கள், சொல் அப்படிங்கிற தலைப்பில் பாருங்கள், சொல் அப்படின்னா என்ன ஒரு கேள்வி கேட்பாங்க. சொல் என்றால் என்ன? அதாவது ஒரு எழுத்து தனியாக நின்றோ அல்லது பல எழுத்துகள் வந்து ஒன்று சேர்ந்தோ பொருள் தருமானால் அது என்னது? சொல் எனப்படும். இந்த சொல் வந்து இங்கே பாருங்கள், எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. பூ அப்படிங்கிறது ஒரு தனியான சொல், தனியான சொல். பூ, கை, தை, வா, போ, அதெல்லாம் வந்து என்னது? ஓர் எழுத்து ஒரு மொழி அப்படின்னு சொல்லி படிச்சிருப்போம். இப்போ பூ மலர்ந்தது, மாடு புல் தின்றது அப்படிங்கிற வாக்கியத்தை பாருங்கள். இந்த சொல் ஒரு எழுத்து வந்து தனியாகவோ அல்லது இந்த இதில் என்ன வருது, எழுத்துக்கள் தொடர்ந்து வந்து பொருளை தருது இல்லையா? அப்படி அமையக்கூடியது சொல். சொல் என்றால் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி. அதுக்கு என்ன பதில்? ஓர் எழுத்து தனித்தோ அல்லது பல எழுத்துக்கள் சேர்ந்தோ பொருள் தரும் வகையில் அமைவது சொல்லாகும். இந்த சொல் வந்து நமக்கு எப்படியெல்லாம் வரும்? இரு திணைகளையும் 5 பால்களையும் குறிக்கும். சொல் வந்து உயர்திணை, அஃறிணை ஆகிய இரு திணைகளையும் 5 பால்களையும் குறிக்கும். மூவகை இடங்களிலும் வரும். தன்மை, முன்னிலை, படர்க்கை ஆகிய மூவகை இடங்களிலும் வரும். உலக வழக்கிலும் வரும், செயல் வழக்கிலும் வரும். அடுத்ததாக வெளிப்படையாகவும் குறிப்பாகவும் எனது பொருளை உணர்த்தக்கூடியது. அடுத்த தலைப்பு என்ன அப்படின்னா மூவகை மொழிகள். மூவகை மொழி, மொழி, கிளவி, பதம் எல்லாமே எனது சொல்லை குறிக்கக்கூடிய வார்த்தைகள் தான். மூவகை மொழிகள் யாவை அப்படின்னு கேட்பாங்க. தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி. தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி என மூன்று வகையாக அமையக்கூடியது மூவகை மொழி. மொழின்னா என்னது? சொல்லுதான். அதுவே பதம், கிளவி அப்படின்னும் சொல்லுவோம். பதம் பகுபதம், பகாப்பதம் அப்படின்னு சொல்லுவோம். கிளவி இரட்டை கிளவி அப்படின்னு சொல்லுவோம். ஒரு மொழி ஒரு பொருள் அனவாம், தொடர்மொழி பல பொருளென பொது இருமையும் ஏற்பன அப்படிங்கிறது நன்னூல் நூற்பா. ஒரு மொழி அப்படின்னா என்ன? தனிமொழி. தனிமொழி அப்படின்னா ஒரு சொல்லானது தனித்து நின்று பொருள் தருமாயின் அது என்னது? தனிமொழி அப்படின்னு சொல்கிறோம். இப்போ பாருங்கள், அதையே பகுபதம் பகாப்பதம் அப்படின்னு பிரிக்கிறாங்க பாருங்கள். கண், படி, வீடு, கடை இதெல்லாம் என்ன செய்ய முடியாது? பகுக்க முடியாது, பிரிக்க முடியாது. அதனால அது என்னது? பகாப்பதம். தனியாக நிற்குது, ஒரே ஒரு சொல் மட்டும், அது தனிமொழி. இப்போ கண்ணன் படித்தான் அப்படிங்கிறது என்னது? பகுபதம். இந்த சொற்களை பிரிக்க முடியும்.
அதனால் அது பகுபதம். அடுத்தது தொடர்மொழி. இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட தனிமொழிகள் தொடர்ந்து வந்து பொருள் தருமானால் அது என்னது? தொடர்மொழி அப்படின்னு சொல்கிறோம். தொடர்மொழி அப்படின்னா இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட தனி மொழிகள், தனி சொற்கள் என்ன செய்யணும்? தொடர்ந்து வந்து பொருள் தருமானால் அதுக்கு பேர் என்னது? தொடர்மொழி. கண்ணன் வந்தான், மாடு மேய்ந்தது, மலர் வீட்டுக்கு சென்றால், எது வேணாலும் நம்ம வந்து எடுத்துக்காட்டு சொல்லலாம். தெரியுங்களா? இப்போ தனி மொழினா என்னது? ஒரு சொல் தனித்து நின்று பொருள் தருமானால் அது தனிமொழி. அது பகுபதமாகவோ அல்லது பகாப்பதமாகவோ இருக்கலாம். அடுத்தது தொடர்மொழினா என்னது? இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட தனிமொழிகள் தொடர்ந்து வந்து பொருள் தருவது தொடர்மொழி எனப்படும். கண்ணன் வந்தான், மலர் வீட்டுக்கு சென்றால், எது வேணால் நம்ம எழுதலாம். அடுத்தது பொதுமொழி. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். பொதுமொழி, அதாவது பொதுமொழினா என்னென்னா ஒரு சொல் தனித்து நின்று ஒரு பொருளை தரும். அச்சொல்லை என்ன செய்யும்? பிரிந்து நின்று வேறு பொருளையும் தந்து தனிமொழிக்கும் தொடர்மொழிக்கும் பொதுவாய் அமைவது பொதுமொழி. ஒரு சொல் தனித்து நின்று ஒரு பொருளையும் அச்சொல்லே பிரிந்து நின்று வேறு பொருளையும் தந்து தனி மொழிக்கும் தொடர்மொழிக்கும் பொதுவாக அமைவது என்னது? பொதுமொழி அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கு எடுத்துக்காட்டு பாருங்கள், 8ன்னு கொடுத்துருக்காங்க. இது தனித்து நிற்கும்போது என்னன்னு சொல்கிறோம்? 8 என்ற நம்பர் எண்ணை குறிக்கிறது. அதை பிரிக்கும் பொழுது எல் குட்டல் தூ அப்படின்னு சொல்லி பிரிக்கிறோம். அப்போ தொடர்மொழியாக பிரிந்து நின்றால் எல்லை உண்பாயாக அப்படின்னு பொருள் தருது. அடுத்தது பாருங்க, வேங்கை அப்படிங்கிறது தனித்து நிற்கும்போது என்னது? வேங்கை மரத்தை குறிக்கிறது. அதை பிரித்து பாருங்கள், வேம் குட்டல் கை என்று தொடர்மொழியாக பிரித்து நின்றால் வேகின்ற கை என்று பொருள் தருகிறது. அடுத்து இதுக்கு வேறு எடுத்துக்காட்டும் சொல்லலாம். பலகை, பல குட்டல் கை, பல கைகள்னு அர்த்தம். அதுவே பலகை அப்படின்னா உட்காரக்கூடிய பலகை அப்படின்னு சொல்லலாம். அந்த மான், அந்த குட்டல் மான், அங்கே நிற்கின்ற மான் அப்படின்னு சொல்கிறோம். அந்த மான்கிறது சேர்ந்தா என்னது? அதாவது அந்த மான் தீவை குறிக்கிறது. தாமரை, தா குட்டல் மறை அப்படின்னு பிரிக்கிறோம். அது தொடர் அப்படியே இப்போ தாமரை அப்படின்னா மலரை குறிக்கும். தா கூட்டல் மறை அப்படின்னு பிரித்தோன்னா தாவுகின்ற மான் அப்படின்னு பொருள் தரும். அப்போ பொதுமொழி அப்படிங்கிறது என்னது? தனித்து நின்று ஒரு பொருளையும், சொல் தனித்து நின்று ஒரு பொருளையும் அச்சொல்லே பிரிந்து நின்று வேறொரு பொருளையும் தந்து தனிமொழிக்கும் தொடர்மொழிக்கும் பொதுவாய் அமைவது என்னன்னு சொல்கிறோம்? பொதுமொழி அப்படின்னு சொல்கிறோம். இப்போ மொழி மூவகைப்படும். என்னென்ன? தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி. அதுக்கப்புறம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா தொழில் பெயர். ஒரு தொழிலை செய்யக்கூடியது தொழில் பெயர், அதாவது ஒரு செயலை, ஆக்ஷன் வேர்டு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஒரு வினை அல்லது செயலை குறிக்கக்கூடியது பெயர் சொல். பெயர் என்னது? தொழிற்பெயர் அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து எண், இடம், காலம், பால் ஆகியவற்றை குறிப்பாகவோ வெளிப்படையாகவோ என்ன செய்யாது? உணர்த்தாமல் வரக்கூடியது. ஈதல், நடத்தல், ஆடல், பாடல். பொதுவாகவே தல் விகுதி வந்தாவே என்னன்னு சொல்கிறோம்? தொழில் பெயர் அப்படின்னு சொல்கிறோம். அதில் விகுதி பெற்ற தொழில் பெயர், விகுதி பெறாத தொழில் பெயர், அது எதிர்மறை தொழில் பெயர், அடுத்தது முதல் நிலை தெரிந்த தொழில் பெயர் அப்படின்னு தலைப்பு கொடுத்துருக்காங்க. அப்போ ஒன்று ஒன்று என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் பாருங்கள். வினை அடியுடன் விகுதி சேர்வதால், அதாவது ரூட் வேர்டோட விகுதி சேர்றதுனால உருவாகக்கூடிய தொழில் பெயர் விகுதி பெற்ற தொழில் பெயர் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ பாருங்கள், வினை அடி அப்படிங்கிறது இங்கே பாருங்க, நட, வாழ், ஆள். விகுதி எது? தல் விகுதி. தல், கை, அல். தல், கை, அம், சி, பூ இதெல்லாம் வந்தாவே என்னது? தொழில் பெயர் விகுதிகள் அப்படின்னு தான் சொல்லுவோம். இப்போ நட அப்படிங்கிறதோட தல் அப்படிங்கிற விகுதி சேர்ந்தால் தொழில் பெயர் என்ன? நடத்தல். வாழ் அப்படிங்கிற வினையடியோட கை சேர்த்தா வாழ்க்கை. ஆள் அப்படிங்கிறதோட அல் சேர்த்தா ஆளல். அடுத்தது ஒரே வினையடி எப்படி இருக்கும்? பல விகுதிகளையும் ஏற்கக்கூடிய வகையிலும் வரும். இப்போ நட அப்படிங்கிற நடை, நடத்தல் அப்படின்னு வரலாம். எதிர்மறை தொழிற்பெயர், இது வந்து நெகட்டிவாக வருது. எதிர்மறை தொழிற்பெயர் அப்படின்னா மை விகுதி வரும். அங்கே பாருங்கள், எதிர்மறை பொருளில் வருவது, நெகட்டிவாக வருவது என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ நடத்தல் அப்படிங்கிறது நடவாமை அப்படின்னு வரலாம். கொல்லல், கொல்லாமை, இந்த நடவாமை கொல்லாமை அப்படின்னு வர்றது எதிர்மறை பொருளில் வர்றதுனால அது என்னன்னு சொல்கிறோம்? எதிர்மறை தொழில் பெயர் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்ததாக என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா முதல் நிலை தொழில் பெயர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ முதல் நிலை தொழில் பெயர் அப்படின்னா என்னன்னா விகுதி பெறாமலேயே வரும். விகுதி பெறாமல் வினை பகுதியே தொழில் பெயராகுது முதல் நிலை தொழில் பெயர் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ பாருங்கள், எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. தட்டு, உரை, அடி அப்படின்னு. தட்டு அப்படின்னா என்ன நமக்கு புரியும், தட்டுதல். உரை அப்படின்னா உரைத்தல். அடி அப்படின்னா அடித்தல். அந்த என்று நமக்கு பொருள் கொள்கிறோம். அப்படி பொருள்படும் போது அது என்னன்னு சொல்கிறோம்? முதல் நிலை தொழில் பெயர் அப்படின்னு சொல்கிறோம். இதில் விகுதி பெறவில்லை, ஆனாலும் அதுக்கு என்ன பொருள் நமக்கு? தட்டு அப்படின்னா தட்டுதல், உரைனா உரைத்தல், அடினா அடித்தல் அப்படின்னு பொருள்படும் பொழுது அது என்னவாகிறது? முதல் நிலை தொழில் பெயராக மாறுகிறது. அடுத்தது முதல் நிலை திரிந்த தொழில் பெயர் அப்படின்னா என்ன? விகுதி பெறாமல் முதல் நிலை திரிந்து வருவது. முதல் நிலைனா முதல் எழுத்து திரிந்து வருவது என்னன்னு சொல்கிறோம்? முதல் நிலை திரிந்த தொழிற்பெயர் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ எடுத்துக்காட்டு பாருங்க, பேரு தொழில் பெயர் அப்படின்னு சொல்கிறோம். பெறுதல் அப்படிங்கிறது தான் பேரு அப்படின்னு வந்திருக்கு. இங்கே பாருங்க, கெடுதல், சுடுதல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. முதல் நிலை என்ன? கெடுதல்ல கெடு. ஆனால் திரிஞ்சு எப்படி வந்துரு? கே வந்து குறில் நெடிலாகி வந்திருக்கு பாருங்க, கேடு அப்படின்னு. சுடு அப்படிங்கிறது சுடுதல் தொழில் பெயர். முதல் நிலை என்னது? சுடு. அது என்னன்னு சொல்கிறோம்? சூடு அப்படின்னு சொல்லி முதல் நிலை சு குறில் எழுத்தானது நெடிலாக மாறி வருகிறது. அதுதான் திரிதல், மாற்றம் அப்படின்னு அர்த்தம். முதல் நிலை திரிந்த தொழில் பெயர். அடுத்ததாக என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வினையால் அணையும் பெயர். வினையால் அணையும் பெயர் அப்படின்னா என்ன? இது ரொம்ப முக்கியமான கேள்வி, மேல் வகுப்புலையும் கேட்பாங்க. வினையால் அணையும் பெயர், ஒரு வினை முற்றானது பெயரின் தன்மையை அடையும். அது வேற்றுமை உருவை ஏற்றும் ஏற்காமலும் வேறொரு பயனிலையை கொண்டு முடிவதும் வினையால் அணையும் பெயர் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது ஒரு வினை முற்று சொல்லானது பெயரின் தன்மையை அடைந்து வேற்றுமை உருவாகிய ஐயால் கு இன்னது கண், அந்த வேற்றுமை உருவை ஏற்றும் வரலாம், ஏற்காமலும் வேறொரு பயனிலையை கொண்டு முடிவது வினையால் அணையும் பெயர் ஆகும். அது தன்மை, முன்னிலை, படர்க்கை ஆகிய மூன்று இடங்களிலும் மூன்று காலங்களிலும் வரும். பாருங்க, எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. வந்தவர் அவர்தான், பொறுத்தார் பூமி ஆழ்வார், பொறுத்தார் பூமி ஆழ்வார். அடுத்து பாருங்க, தொழில் பெயருக்கும் வினையால் அணையும் பெயருக்கும் உள்ள வேறுபாடு. இது ரொம்ப முக்கியமான கேள்வி. என் புக்கில் இருந்து இலக்கணத்தில் கண்டிப்பாக கேட்பாங்க. தொழில் பெயர் அப்படின்னா என்ன? வினை பெயர் தன்மையாகி வினையையே உணர்த்தி நிற்கும். தொழில் பெயரில் வினை பெயர் தன்மையாகி வினையையே உயர்த்தி நிற்கும். வினையால் அணையும் பெயர் அப்படின்னா தொழிலை செய்யக்கூடிய கர்த்தாவை குறிக்கும், யார் செய்கிறாங்களோ அதை குறிக்கக்கூடியது. தொழில் பெயர் வந்து காலத்தை காட்டாது. வினையால் அணையும் பெயர் வந்து காலத்தை காட்டக்கூடியது. இந்த தொழில் பெயர் படர்க்கைக்கே உரியது. வினையால் அணையும் பெயர் அப்படிங்கிறது மூவிடத்திற்கும் உரியது. தொழில் பெயருக்கு எடுத்துக்காட்டு பாடுதல், படித்தல், நடித்தல், ஆடல் எல்லாமே சொல்லலாம். இது வினையால் அணையும் பெயருக்கு என்ன எடுத்துக்காட்டு சொல்லியிருக்காங்க? பாடியவள், படித்தவர் அப்படின்னு சொல்லி. இந்த இலக்கண பகுதி எளிமையாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அது அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.